என்று சொல்லி மதுஹபு கிதாபுகள்ல இல்லாததும் இன்றைக்கு மார்க்கமா இருக்க, இது ஒண்ணு போதும். நான் கேட்கிறேன், சந்தன கூடு இருக்குல்லங்க, எந்த மதுஹபா அனுமதிக்குதா? மதுஹபு கிதாபுல காட்ட சொல்லுங்க. இல்ல. அதே மாதிரி கபர்ல போய் கட்டணம் கட்டுறது அனுமதிக்குதா? இல்ல. சந்தனம் பூசுறதுக்கு மதுஹபுல அனுமதி இருக்குதா? இல்ல. அதெல்லாம் அசர் தான் செய்யறாரு. என்ன காரணம்னா, அது சரி சரி கிதாபுல உள்ள நடைமுறைப்படுத்தாத, இது வேற மாதிரி டைப்புன்னு சொல்லி அப்படியே ஒரு மூளை செலவு செய்யப்பட்டவங்க. இந்த அடிப்படையை நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுது மதுஹபுங்கிறதே ஒண்ணு கிடையாது இந்த நாட்டுல. அதான் உண்மை. மதுஹபுன்னு சொல்லி அந்த எந்த இமாம்கள் சொல்றாங்களோ அவங்களே மதுஹபை பின்பற்றுறது கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேல அடிப்படையான விஷயத்துக்கு வந்துருவோம். இப்ப தந்திருக்காங்க பாருங்க தலைப்பு, நான்கு மதுஹபுகளும் நவீன பிரச்சனைகளும். இந்த விளக்கமே மதுஹபுக்கு வேண்டியது இல்லைங்கிறதுக்கு போதும், நான் சொன்னதே போதும். நல்லா கவனிச்சுக்கிறீங்க, பாயிண்ட் பாயிண்டா வழங்கி வச்சுக்கிறீங்க. ஒண்ணு, இந்த கிதாபுகளுக்கு இமாம்களுடைய காலத்துக்கும் ரொம்ப பெரிய இடைவெளி இருக்குது. இமாம்கள் எழுதல. நீங்க எதை மதுஹபு கிதாபுன்னு சொல்றீங்களோ அதை இமாம்கள் எழுதல. பாயிண்ட் ஒண்ணு. எழுதப்பட்ட செய்திகளை அலசி பார்த்தோம்னு சொன்னா ஒரு கிறுக்கம் கூட சொல்ல மாட்டான், அவ்வளவு மோசமான சட்டங்கள்லாம் இருக்குது. கொஞ்சமாச்சும் அறிவு உள்ளவன் ஏத்துக்கிற மாட்டான். இந்த சட்டங்கள் இமாம்கள் சொன்னாங்கன்னு ஒப்புக்கொண்டீங்க, இமாம்களுக்கு அவமானம், இமாம்களுக்கு கேவலம். அதனால இந்த கிதாபுகளை உள்ளவரை புறக்கணிக்கணும். மூணாவது என்னன்னு சொன்னா, அந்த கிதாபுகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அத உயிரை மூச்சை கொடுத்துக்கிட்டு கத்தி வக்காலத்து வாங்குறாங்களே, அவ அமுல்படுத்துறது இல்லை. அவ்வளவு வேணாங்க. ஒவ்வொரு பள்ளிவாசலும் எழுதி போட்டிருக்கா இல்லையா? நான்கு மதுஹபுகளை பின்பற்றாதவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது, அல்லது தொழக்கூடாது, அல்லது தொழ வைக்க கூடாது, அவங்களுக்கு தகுந்த வாசகம் எழுதுவதற்கு எந்த மதுஹபுல ஆதாரம் கேளுங்க போய். எப்ப மதுஹபை பின்பற்றுவோம், நீ பின்பற்ற எந்த மதுஹபுல இந்த மாதிரி தொழுவுற ஆளை தடுக்கலாம் இருக்குன்னு கேளுங்க. பின்பற்றல ஆயிடுச்சா? நாலு மதுஹபுகளை பின்பற்றாதவர்கள் வரக்கூடாதுன்னு யார் எழுதினாரோ அவர் தான் வரக்கூடாது, அவர் தான் பின்பற்றல. இந்த மாதிரி எழுதுனதன் மூலமாக அவர்களை பின்பற்றல. ஆனா பள்ளிவாசல் அல்லாவுக்கு உரியதுன்னு தெளிவா இருக்குது, அவ்வளவு வேணாமே. அதெல்லாம் அசத்துங்கிறாங்க. பாக்கியாத்து மதரசாவுடைய பாணி நிறுவனர், பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவுடைய நிறுவனர் யாரு? ஆலா ஹசரத்துன்னு சொல்லுவாங்க. அவரு உருவாக்குன ஆட்கள் தான் அங்கங்க மதரசாக்கள் ஆரம்பிச்சு தமிழ்நாடு பூரா மதரசாவா இருக்குது. இன்னைக்கு இவ்வளவு மதரசாக்கள் இருக்குது, ஃபர்ஸ்ட் அங்கதான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதுல படிச்சு பாக்கியாத்துல பட்டம் வாங்கிட்டு வந்துதான் மேலப்பாளையத்துல ஒருத்தர் மதரசா ஆரம்பிக்கிறாரு. அங்கிருந்து பட்டம் வாங்கிட்டு வந்தா லால்பேட்டில் ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு. அங்க இருந்து படிச்சுட்டு வந்துதான் திருச்சியில ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு. எல்லா மௌலவிகளுக்கும் தாய் கல்லூரி சொல்லக்கூடியது பாக்கியாத். அந்த பாக்கியாத்துல ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல இந்த அகல Hadhees சொல்லக்கூடியவர்கள் மதுஹபை பின்பற்ற மாட்டேன்னு சொல்லக்கூடியவர்களை தடுக்கலாமா? அவர் ஃபத்வா கொடுக்கிறாரு, தடுப்பது ஜாயிஸ் இல்லை. ஜாயிஸ்னா அனுமதிக்கப்பட்டது. ஜாயிஸ் இல்லைன்னா அனுமதிக்கப்பட்டது இல்லை, தடுக்கக்கூடாது. பள்ளிவாசலுக்கு வருபவர்களை தடுக்கக்கூடாது. அந்த கேள்வி அப்படி கேட்கிறாங்க. இவர் வரக்கூடியவர் சத்தமிட்டு ஆமீன் சொல்கிறார், கைகளை உயர்த்துகிறார், ஹனபிகளுடைய தொழுகை எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது, இவர் அருள் ஹதீஸ்காரர் என்று சொல்லிக் கொள்கிறார், அவர் நான் மதுஹபை பின்பற்ற மாட்டேன் என்றும் சொல்கிறார். இப்படிப்பட்டவரை பள்ளிவாசலுக்கு வருவதற்கு நாம் அனுமதிக்கலாமா தடுக்கலாமான்னு கேள்வி. பாக்கியாத்துல அன்னைக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன ஃபத்வா கொடுக்குறாங்க, அந்த ஃபத்வா Tamil ல வந்துருச்சு, பாக்கியாத் ஃபத்வான்னு அவங்களே வெளியிட்டிருக்காங்க பாக்கியாத் மதரசாவுல இருந்து. அந்த ஃபத்வாவுல இந்த கேள்வி Tamil ல வந்திருக்குது, உருதுல வந்திருக்கு அந்த புஸ்தகம் பாக்கியாத்து சாலியாத்துல கொடுக்கப்பட்ட ஃபத்வா. அதுல சொல்லி இருக்குது தடுப்பது ஜாயிஸ் இல்லை. ஏன்னா பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு சொந்தம், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல தொழுகிறதை யாரும் தடுக்க முடியாது. அப்ப தடுக்கிறீங்களா, இது என்ன மதுஹபு? நீங்க தடுக்கிறது எந்த மதுஹபுன்னு சொல்லிட்டு தடுங்க. நீங்க தடுக்கிற ஷாபி மதுஹபா? ஷாபி மதுஹப் கித்தாபுல இருந்து இமாம் இருந்து காட்ட மாட்டீங்க. நீங்க வச்சுக்கிற பத்துமையில இருந்தாலும் காட்டுங்க. இந்த மாதிரி வரக்கூடிய ஆளை தடுக்கலாம். அல்லது துருள் முக்தார்ல இருந்தா காட்டுங்க, அல்லது மாலிக் மதுஹபு கிதாபுல இருந்தாலும் காட்டுங்க, அல்லது ஹம்பலி மதுஹபுடைய கிதாபுல இருந்தா காட்டுங்க. காட்ட முடியல இல்ல? அப்ப இந்த மதுஹபுங்கிறது வந்து சும்மா எது சொல்றாங்கிற சைக்காலஜிக்கலா நீங்க புரிஞ்சுக்கணும்னா Quran ல Hadhees ல உங்களுக்கு சொல்லிவிட்டா ஈஸியா உங்களால எடுத்து பார்க்க முடியும். ஏன்னா Quran ஆங்கிலத்துல இருக்கு, Tamil ல எல்லாமே ஆகுது, அரபிலையும் இன்னைக்கு வந்துருச்சு, Tamil லயும் மொழிபெயர்த்து வந்துகிட்டு இருக்குது. Quran Hadhees அடிப்படையில உங்கள்கிட்ட சட்டம்னு சொல்லி நம்பிக்கை வந்துருச்சுன்னா அசரத்தை கேட்பீங்க, அசரத்து இது எத்தனாவது வசனத்துல இருக்குது அப்படிம்பீங்க. அவர் எடுத்து காட்டணும், எடுத்து காட்டினா நீங்க ஒத்து பார்ப்பீங்க. அப்ப இந்த மாதிரியான வாய்ப்பு இருந்தா தப்பா சொன்னா மாட்டிக்கிடுவாரு. அசரத்து நீங்க சொன்னீங்க Quran ல நான் வந்து யூசுப் அலியுடைய தர்ஜுமாவை பாக்குறேன், விக்தாருடைய தர்ஜுமாவை பார்த்தேன், அதுல காணாமேன்னு கேட்டுருவீங்க. அல்லது அப்துல் ஹமீத் பாக்கவி Tamil ல போட்டிருக்காரு, அதை எடுத்து படிச்சு பார்த்தேன், ஜான்டஸ்ல போட்டாங்களே அதுலயும் பார்த்துட்டேன், நீங்க சொன்ன மாதிரி இல்லையா அசரத்துன்னு கேட்டுருவீங்க. அப்ப இவன் என்ன பண்ணணும், எந்த நூல் Tamil ல இல்லையோ, Tamil ல வராதோ, ஒரு காலத்திலையும் மொழிபெயர்க்க இவ்வளவு பெருசு துருள் முக்தார், இந்த மாதிரி 7 வால்யூம் இவ்வளவு Tamil ல மொழிபெயர்த்தா எவன் வாங்குறதுங்கிற. அப்ப எந்த கித்தாபும் Tamil ல வராதோ, வேற மொழியில மொழிபெயர்க்கப்படாதோ, நீங்க வந்து ஒத்து பார்த்து சரி செஞ்சுக்கிற முடியாதோ, அந்த கித்தாபுகளை காரணம் காட்டுனா விட்டு அடிக்கலாம். மூணு வாரம் மோதலாம், எங்க இருக்கு? அது துருள் முக்தார்ல இருக்கு. எங்க போய் நீங்க யார்கிட்ட போய் எப்படி பாக்குறதுங்கிற உங்களுக்கு முடியுமா? வாயில வந்து விட்டு அடிக்கிறதுக்கு இதை சொன்னா தான் பாதுகாப்பு. Quran சொல்லி நான் அடிச்சு போக முடியுமா? Quran Hadhees சொல்றோம் வந்து கரெக்டா தான் சொல்ல முடியும்.
Hadhees சொன்னா திருமதியா புகாரியான்னு கேட்பீங்க, எத்தனை நம்பர் Hadhees கேட்பீங்க. அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நீங்க போன் பண்ணி கேட்டு யார்ட்டையா தெரிஞ்சுக்கலாம். ஆங்கில கிதாப் வச்சுக்கிறவன்ட்ட பார்த்து தெரிஞ்சுக்கலாம், Tamil ல மொழிபெயர்ப்பு வந்துருச்சு அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இப்படி ஒண்ணு இருக்கான்னு சொல்லி. அப்ப Hadhees சொன்னாலும் எடுத்து பார்த்துக் கொள்வார்கள் மக்கள், Quran ஐ சொன்னாலும் எடுத்து பார்த்துக்கிடுவாங்க. இஷ்டத்துக்கு மார்க்கத்தை விளையாட நினைக்கிறவங்க எதை எடுத்துக்கொள்ளணும்? இந்த கிதாபுகளை எடுத்தா வசதி. கிதாபுல இருக்கணும்லாம் தேவையில்லை, அப்படியே விட்டு அடிச்சுட்டு பிந்தி பார்த்தா கூட இருக்கும். இந்த மகளிலாம் பார்த்தா ஏதாவது நாலு சொல்லு இருக்குல்ல, அது மிகச்சரியான சொல்லுங்க அவர் சொல்லியிருக்காரு, நான் சரியான சொல்ல உனக்கு சொன்னேன் அப்படின்னு கூட முடிஞ்சிடலாம் கூடாதுன்னு எவ்வளவு வசதின்னு பாருங்க. இந்த மதுஹபு கிதாபுல இருக்கிற என்ன வசதி? ஒருத்தர் வந்து இதை கேட்கலாம், கிதாபை பார்க்காமலே நான் சொல்லிவிடலாம். மக்ரூ வேணாலும் சொல்லலாம், ஹராம் வேணாலும் சொல்லலாம், ஃபர்லுன்னு வேணாலும் சொல்லிக்கிறலாம், சுன்னத்து வேணாலும் சொல்லிக்கிறலாம். அப்புறம் எடுத்து காட்டுங்க சத்துன்னு கேட்டா காட்ட முடியும். ஏன்? நாலு எழுதி வச்சிருப்பாரு. இது அசகான சொல்லுல ஹராமு, சைகான சொல்லுல மக்ரூஹி, மிகச்சரியான சொல்லுல இப்படி, நான் தேர்ந்தெடுத்த சொல்லு இப்படின்னு சொல்லி நாளை காட்டி நான் வந்து இந்த தேர்ந்தெடுத்த சொல்ல வச்சு உனக்கு சொன்னேன், நீ மிகச்சரியான சொல்ல கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு சமாளிக்கலாம். இந்த மாதிரியான வசதிகள் இருக்கிறதுனாலதான் மதுகபை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களே தவிர மதுகபுங்கிறது ஒரு மாய. இன்னும் தெளிவா சொல்ல போனா இதெல்லாம் விட்டுருங்க. இப்ப சொன்னார்ல வரதட்சணை, வரதட்சணை வாங்கலாம் எந்த மதுகப்புல இருக்கு? இப்ப சொன்னார்ல வரதட்சணை, வரதட்சணை வாங்கலாம் எந்த மதுகப்புல இருக்கு? எந்த மதுகப், எந்த இமாம் வந்து இந்த மாதிரி வரதட்சணை வாங்குன்னு சொன்னாங்க, அதுல போய் கலந்துக்கிட்டு ஏன் அதுல பங்கு வைக்கிறாங்க, அதுல போய் காசு வாங்குறாங்க, தெரிஞ்சு போச்சா? இப்ப இமாம்கள் தானே பாத்தியா ஓதுறாங்க. எந்த மதுஹபுடைய இமாம் வந்து இதை சொல்லி தந்தாரு? மூணாம் பாத்தியா ஓதுறது ஒரு மதுஹபுலையும் இல்ல, ஏழாம் பாத்தியா ஓதுறது ஒரு மதுஹபுலையும் இல்ல, 40ஆம் பாத்தியா ஓதுறது ஒரு மதுஹபுலையும் இல்ல, பந்தக்கால் நடுறதுக்கு பாத்தியா ஒரு மதுஹபுலையும் இல்ல, சட்டியத்துக்கு அடுப்புல வைக்கிறதுக்கு பாத்தியா, அடுப்புல வைக்கிறதுக்கு பாத்தியா அது எந்த மதுஹபுலையும் இல்ல, சட்டி இறக்குறதுக்கு ஒரு பாத்தியா, தொப்பியத்துக்கு தலையில வைக்கிறதுக்கு ஒரு இது எந்த மதுஹபுல இருக்குது கேளுங்க போய். Quran இல்லப்பா, உன் வரைக்கும் நாங்க வர்றோம். எந்த மதுஹபுல அந்த சத்தியத்துக்கு அடுப்புல வைக்கிறதுக்கு பாத்தியா இருக்குன்னு காட்டு கிதாபுல, அதையாவது போய் கேளுங்க. அப்ப என்ன யாரை ஏமாத்துறீங்க? மதுஹபுங்கிற சும்மா சொல்றாங்க விளங்கி போச்சா? மக்களை வந்து தெளிவா சொல்லுங்க, சொல்றத மதுஹபுல எடுத்து காட்டிட்டாவது இந்த பாத்தியா ஓதுங்க, மனசு ஆறி போயிடும். ஏதாவது ஒரு அடிப்படை வச்சிருக்காங்க, தவறோ சரியோ ஒரு அடிப்படை, ஒரு வழிகாட்டி அடிப்படையில் செயல்படுறாங்க. தான் தோண்டித்தனமா தன்னிச்சையாக தாங்களாகவே உருவாக்கி கொண்ட மார்க்கத்திற்கு மக்கள்கிட்ட அங்கீகாரம் பெறறதுக்கு மதுஹபு. தாங்களா உருவாக்குறது மார்க்கத்தை, இதெல்லாம் இவங்க உண்டாக்குனது. சத்தம் பாத்தியா சடங்கு பிராமணர்களை பார்த்து அவங்க அந்த மக்கள்கிட்ட எப்படி ஏமாத்துறாங்களா இறந்து போன வீட்டுல போய் அந்த மாதிரி நம்மளும் செய்யணும் அப்படி இந்த காப்பி அடிச்சு இந்தியாவில் உள்ளவர்கள் உண்டாக்குன பழக்கம் இது. உலகத்துல எந்த நாட்டுல இருக்குது?
உலகத்துல இந்த மாதிரியான கட்டம் பாத்தியா, இதெல்லாம் எந்த நாட்டுல உலகத்துல முஸ்லீம்கள் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் இங்க இருந்து பார்த்து நம்மளை சுத்தி இருக்கிற வேற சமுதாயங்களை பார்த்து அந்த மாதிரி நம்மளை அடிக்கணும். அவன் பஜனை பாடி காசு மாறி நம்மளும் மௌலது பஜனை கலாச்சாரங்களை எல்லாம் இவங்க திணிச்சு அவன் தேர் இழுத்தா நம்மளும் கூடு இழுக்கணும். அவன் போய் அபிஷேகம் பண்ணா நாங்க அபிஷேகம் பண்ணுவோம். எல்லாம் காப்பி அவனும் கொடியேத்தினா நாங்களும் கொடியேற்றுவோம். இப்படி இவங்களா காப்பி அடிச்சுக்கிறது. கடைசியில பார்த்தா மதுஹபுங்க எடுத்துக்காட்டானா மதுஹபுக்கு எதிரானவர்கள்ங்கிறது. இப்படி பிடிங்க இனிமே சட்டைய மதுஹபுலே கேளுங்க இனிமே. இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் அசரத்து உங்க வழிதான், நானும் மதுஹபு தான். மதுஹபுக்கு தபுல இதை காட்டுங்க. இப்படி கேளுங்க எல்லாரும் சேர்ந்து நிர்வாகிகள்ட்ட எல்லாம் போய் கேளுங்க, மதுஹபுக்கு தபுல காட்டி இப்படி செய்ய சொல்லுங்க. அள்ளி பையனா ஓதுறதுக்கு முன்னாடி இதை ஓதுவது ஹனபி மதுஹபுல சுன்னத்துன்னு சொல்லிட்டு வந்து ஓதணும், காட்டிட்டு ஓதணும். ஷாபி மதுஹபுல சுன்னத்துன்னு காட்ட சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அவன் ரொம்ப நேரம் துவா ஓதுனா மக்கள் காசு ரொம்ப தருவாங்கிறதுக்காக வேண்டி பெரிய துவா. இதுக்கு என்ன இப்ப மதுஹபுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏழை வீட்டுக்கு சின்ன துவா, பணக்கார வீட்டுக்கு பெரிய துவா, நடமொழுதுக்கு ஒரு மெட்டு, விடிமொழுதுக்கு ஒரு மெட்டு. இது எல்லாம் எதை காட்டுது? நம்மளை ஏமாத்துறாங்க. அவங்களும் ஏமாத்தப்பட்டிருக்காங்க. இவங்க திட்டமிட்டு ஏமாத்துறாங்கன்னு நான் எல்லாரும் சொல்ல மாட்டேன். அவங்களே சரின்னு நினைக்கிறாங்க சில பேர். நம்ம பெரியார்கள்லாம் சொன்னா சரியா தான் இருக்கும். நம்ம சாதாரண பாமர நிலையில அந்த மௌலவிமார்களை கொண்டாந்து நம்ம வச்சிருக்கிறோம். பாமர நிலையில இப்ப சொன்னாங்க இல்ல, மேலப்பாளையத்து பெண்களுக்கு 10ஆம் நம்பர் தெரியாது, 8ஆம் நம்பர் தெரியாதுன்னு. அந்த லாங்குவேஜ் எல்லாம் நாங்க மார்த்தாவில இருக்கும்போது பேப்பர் படிக்க விட மாட்டாங்க, தினத்தந்தி படிக்க முடியாது, தினமும் படிக்க முடியாது, அதெல்லாம் அப்புறம் ஹராம்ன்றுவாங்க.